அனைவருக்கும் வணக்கம். நளவெண்பா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய அரசர்களை தமயந்திக்கு தோழி அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கா. இப்போது நிறைய அரசர்களை பார்த்துட்டோம். கோசல நாட்டை சேர்ந்தவன், பாஞ்சால நாட்டை சேர்ந்தவன், சேர அரசன், பாண்டிய அரசன், சோழ அரசன், இவங்களைப் போல நிறைய அரசர்களை வந்து தோழி பெண்கள் வந்து அறிமுகப்படுத்திட்டாங்க. இப்போ வேற யார் வ யார் யார் இது இவங்களை தவிர வேற யார் வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தா தேவர்கள் வந்திருக்காங்களாமா. காவலரை தன் சேடி காட்டங்கண்டு ஈர் இருவர் தேவர் நலன் உருவா சென்று இருந்தார். பூவரைந்த மாசு இலா பூங்குழால் மற்ற அவரை காணா நின்று ஊசலாடு உற்றாள் உள்ளம். அடுத்தது என்ன அப்படின்னா, தமயந்தி நளனை தான் விரும்புகிறா அப்படிங்கிற செய்தி யாருக்கு தெரியுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தேவர்களுக்கு தெரியுதாம். நாலு பேர், இந்திரன், வருணன் அப்படின்னு ஒரு நாலு பேர் அங்கே வந்து போகிறாங்க. இவங்களை போல ஒரு நாலு பேர் போகிறாங்க. இந்த நாலு பேரும் எப்படினாலும் தமயந்தி வந்து நளனுக்கு தான் மாலை சூட்ட போகிறா. அப்போ நம்ம அவங்களுக்கும் ஆசை, தமயந்தி வந்து தனக்கு தங்களுக்கும் மாலை சூட்டிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை. அந்த ஆசையில் மதி மயங்கி போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நளன் உருவத்தை எடுத்து அந்த மண்டபத்துக்குள்ளே போய் உட்காந்துருக்காங்க. இப்போ தமயந்தி பார்க்குறா, நளன் உருவில் நாலு பேர், நளனோட சேர்த்து மொத்தம் அஞ்சு பேர் இப்போ அந்த மண்டபத்துக்குள்ளே ஒரே உருவத்தில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இப்போ சித்தம் கலங்கி போகிறா, இது யார் அப்போ உண்மையான நளன், ஏன் நளன் உருவில் அஞ்சு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தம் கலங்கி போய் அந்த இடத்துல அவ தேடுறா, உண்மையான நளனை தேடிக்கிட்டு இருக்கா. நளன் மேலே எவ்வளோ, தமயந்தி மேலே எவ்வளவு ஆசை வச்சிருந்தா வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், சக்தி படைத்தவர்கள் நளனை போல உருவம் எடுத்து வந்திருக்கணும். பூணுக்கு அழகு அளிக்கும் பொற்றொடியை கண்டக்கால் நாணுக்கு நெஞ்சு உடைய நால்வேந்தர் நீள் நிலத்து மற்ற ஏவர் வாராதார். வானவரும் வந்திருந்தார் பொன்தேர் நளன் உருவாய் போந்து. யாருக்கு தான் ஆசை வராது? இவ்வளவு அழகான தமயந்தியை பார்த்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஆசை யாருக்கு தான் வராது? அதனால தான் நாலு பேர் நளன் உருவெடுத்து அந்த இடத்துல இருக்கிறாங்க. நளன் உருவாய் போந்து, நளன் உருவாய், அப்போ நளனோட உருவத்தை கொண்டு அந்த நான்கு பேரும் அந்த இடத்துல போகிறாங்க. மின்னும் தார் வீமன் தன் மெய்மரபில் செம்மை சேர் கன்னியான் ஆகில் கடிமாலை அன்னம்தான் சொன்னவனை சூட்ட அருள் என்றார். சூழ்விதியின் மன்னவனை தன் மனத்தை வைத்து. அப்போ சித்தம் கலங்கின தமயந்தி என்ன பண்ணுறா அப்படின்னா, தன் மனசுக்குள்ள நளனை நினச்சிக்கிட்டு இருக்கிறா. அப்போ சொல்கிறா, வீம மகாராஜனுக்கு தான், வீம மகாராஜன் மிகச்சிறந்த அறிவாளி, மிகச்சிறந்த கொடையாளி, நல்ல வழியில் வந்து அரசாட்சி புரிபவன்.
அவனுக்கு பிறந்த நான் உண்மையான கன்னி பெண்ணாக இருந்தால், நல்ல பெண்ணாக இருந்தால் எனக்கு அன்னம் காட்டிய அந்த நளனை அடையாளம் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தனது மனதுக்குள்ளேயே உருகி மருகி போய் வேண்டி நிற்கிறார். எனக்கு உண்மையான நலனை வந்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கன்னி பெண் தான், மனதை நலனை தான் என் மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் உருகி போய் வேண்டி நிற்கிறாள். கண் இமைத்தலால் அடிகள் காசினியில் தோய்தலால் வண்ண மலர் மாலை வாடுதலால் எண்ணி நறுந்தாமரை விரும்பும் நன்னுதலே அன்னாள் அறிந்தால் நல் தன்னை ஆங்கு. அப்போ திடுக்குன்னு தான் ஞாபகம் வருது, பார்க்குறா. எப்பயுமே தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. தேவர்களோட கண்கள் இமையாது, இமை இமைகள் இமைக்காது, கால்கள் தரையில் பாவாது. அதே மாதிரி தனது கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய மாலைகள் வாடாது. அப்போ அதை வச்சு கண்டுபிடிக்கிறா. இவங்க நாலு பேர்த்துக்கும் வானத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய தேவர் உலகத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நான்கு தேவர்களுக்கும் மலர் வாடலை, கால்கள் தரையில் பாவலை, இமைகள் இமைக்கலை. அதை வச்சு கண்டுபிடிச்சிடுறா உண்மையான நலனை. அப்போ அந்த நலனுக்கு போய் மாலை சூட்டணும். விண் அரசர் எல்லாரும் வெல்கி மனம் சுளிக்க கண் அகல் ஞாலம் கலிகூற மண்ணரசர் வன்மாலை தம்மனத்தே சூட வயவேந்தை பொன்மாலை சூட்டினால் பொன். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த தேவர்கள் எல்லாருமே வெக்கி போய் தலைகுனியுமாறு இந்த தமயந்தி என்ன பண்ணுறா அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய நலனுக்கு மாலை சூட்டுறா. இப்போ தான் உண்மையான நலனை அறிஞ்சாச்சு. இதில் இப்போ இது வரைக்கும் தெரியல, இப்போ தெரிஞ்சுக்கிட்டா. நேராக போகிறா, தனது கையில் இருக்கக்கூடிய அந்த மலர் மாலையை நான் எனது நலனுக்கு தான் சூட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள் எல்லாரும் வெட்கம் வந்து தலைகுனியுமாறு அந்த மாலையை போய் நளமகாராஜாக்கு சூட்டுறா. நீரே இன்று முதல் எனது கணவன் அப்படின்னு சொல்லிட்டு அச்சாரம் போ.